நமது உடலானது எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளால் பின்னப்பட்டிருப்பதாக சித்தரியல் கூறுகிறது. இவற்றில் மிக முக்கியமானது பத்து நாடிகளாகும். இந்த பத்து நாடிகளின் வழியே பத்து விதமான வாயுக்கள் ஓடுவதாக சித்தர் பெருமக்கள் கூறியிருக்கின்றனர். அவை உயிர்காற்று, மலக்காற்று, தொழிற்காற்று, ஒளிர்காற்று, நிரவுக்காற்று, விழிக்காற்று, இமைக்காற்று, தும்மற்காற்று, கொட்டாவி காற்று, வீங்கல் காற்று என்பதாகும். இந்த வாயுக்களானது நமது நாடிகளின் வழியாக ஓடிக்கொண்டிருப்பதாகவும், அப்படி ஓடும் இந்த வாயுக்கள் நாடிகளின் முடிச்சுகளில் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும் இடங்களையே வர்மஸ்தானங்கள் அல்லது வர்ம புள்ளிகள் என்றும் குறிப்பிடுகின்றனர். இப்படி ஒரே முடிச்சில் பல வாயுக்கள் சந்திக்கும் போது அவை நுட்பமான வர்ம புள்ளிகளாகின்றன. இத்தகைய நுட்பமான வர்மஸ்தானங்களில் அடிபடும் போது அவை உயிராபத்தை விளைவிக்கக்கூடியதாக அமைகிறது. படாத இடத்தில் பட்டு பொட்டென போயிட்டான் என்கிற பேச்சு வழக்குகள் இந்த நுட்பமான வர்மஸ்தானங்களில் படும் அடியினையே குறிப்பிடுகிறது. இப்படி நுட்பமான வர்ம புள்ளிகளை எந்த ஒரு குருவும் ஆரம்ப நிலையில் கற்றுத் தருவதில்லை. குறைந்தது பன்னிரண்டு வருட பயிற்சிக்கு பின்னரே குருவானவர் இதனை கற்றுத் தருவாராம். அந்த கட்டத்தில்தான் மாணவர் வர்மக்கலைக்கு தேவையான உடல் லாவகமும் மன வலிமையும் மனப்பக்குவமும் பெற்றவராகி இருப்பாராம். இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வாயுக்கள் சந்திக்கும் நுட்பமான வர்ம புள்ளிகளே நோக்கு வர்மத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த புள்ளிகளின் மீது கவன குவிப்போடும் தன்முனைப்போடும் பார்வையை செலுத்தும் போது பார்வையின் தீவிரத்தை பொறுத்து விளைவுகளை உண்டாக்க முடியும் என்கிறார்கள். பார்வையின் தீவிரத்தை பொறுத்து ஒருவரை நிலைகுலைய செய்வதில் துவங்கி அவரை மயக்கமடைய செய்யவோ அல்லது அவரின் உயிரினை போக்கவோ செய்திட முடியுமாம். இவை தவிர இன்னும் மேம்பட்ட நிலையில் அவரை தன் விருப்பத்திற்கு ஏற்ப இயக்கவும் முடியும் என்கிறார்கள். இந்த நோக்கு வர்ம தாக்குதலிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளவும் வழிவகைகள் இருக்கின்றனவாம். தற்போது தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மற்றும் கேரளத்தில் சில பகுதிகளில் தேர்ந்த வர்மக்கலை ஆசான்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அத்தகையவர்கள் ஒருபோதும் தங்களை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. எனவே ஆர்வம் உள்ளவர்கள் அவர்களை தேடியறிந்து பணிந்து இந்த கலையினை பழகிடலாம்.